தகப்பன் நல்லவர், அவர் அதீத அன்புடையவர். சொல்லுங்க, அதீத அன்பு. அதீத அன்புனா விவரிக்கவே முடியாதுப்பா. அந்த அன்பை விவரித்து சொல்ல வார்த்தை இல்லையே என்று சொல்லக்கூடிய அளவுக்கு தான் இருக்கும். அப்படிப்பட்ட அன்புள்ளவர். இந்த தேவனை குறித்து உண்மையை நம்ம அறிந்து கொள்வோம் என்றால் நம்ம கனவுல கூட நினைத்திராத வெற்றிகளையும், நம்முடைய கனவுல கூட நினைத்திராத விடுதலையும், நம்முடைய கனவுல கூட நினைத்திராத சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் தேவனுடைய அளவற்ற ஒரு ஐஸ்வர்யத்தையும் நம்ம அனுபவிக்க ஆரம்பிச்சிருவோம். இப்படிப்பட்ட தேவனை நம்ம பார்க்கும்போது அன்பை புரிந்து கொள்வோம் என்றால், நான் சொல்றேன், இந்த பாவம் என்ற விஷயம் ஒரு பெரிய மேட்டரே கிடையாது. அதெல்லாம் உதறி தள்ளிட்டு அழகா மேற்கொண்டு போக ஆரம்பிச்சிருவீங்க. கர்த்தருடைய அன்பு தெரிந்தால் நிறைவானது வரும்போது குறைவானதில் ஓட ஆரம்பிச்சிடும். அன்பை பற்றி போதிக்கும் போது லாஸ்ட்ல ஃபைனல் சொல்றாரு, நிறைவானது வரும்போது குறைவானது ஓடி போயிருன்னு. அன்பு எந்த அளவுக்கு நம்முடைய இருதயத்தை மேலோங்க ஆரம்பிக்குதோ, நான் சொல்றேன், அன்றைய குறைவா இருக்கிற நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற வீக்னஸ், நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற குறைகள், நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற குற்றங்கள், நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற பாவங்கள், நம்முடைய வாழ்க்கையில் இருக்கின்ற எல்லா விதமான தவறான காரியங்களும் ஓட ஆரம்பிச்சிடும் தேவனுடைய அன்பால் நாம் நிரப்பப்படும் போது.